எங்கே எனக்கு வந்து மனது வருத்தம் ஏற்பட்டது என்றால், மீண்டும் மீண்டும் இந்த இரண்டு பெரும் தலைவர்களும் பிஜேபி பக்கம்தான் சாய்ந்து நின்று தங்களை சாய்த்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பியதை தொடர்ந்து உன்னிப்பாக நான் பார்த்தேன். அது தவறு என்று நான் கருதினேன். என்ன காரணம் என்றால், நம் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம் பஞ்சாயத்து செய்து தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர மூன்றாம் மனிதரது பஞ்சாயத்துக்கு இந்த கட்சி ஏன் போக வேண்டும் என்ற வருத்தம் எனக்கு இருந்தது. அதைத்தான் அவர் தேர்தலில் நிற்கக்கூடாது, ராமநாதபுரத்தில் நிற்கக்கூடாது என்று மாண்புமிகு அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் நானும் வலியுறுத்தி பேசினோம். அண்ணன் நின்றார். அதிகமான வாக்குகளை பெற்றாலும் அவர் தோல்வியுற்றார். ஆனால் அதற்கு பின்னால் என் மனம் என்ன வேதனைப்பட்டது என்று சொன்னால், இந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூறாண்டு காலம் இருக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் அம்மா சொன்ன இயக்கம், ஆயிரம் ஆண்டு காலமானால் அண்ணாதிமுக அழிக்க முடியாது என்று புரட்சித் தலைவர் சொன்னதெல்லாம் இருக்கிறதே, இந்த கட்சி இப்படி பாழ்பட்டு கொண்டிருக்கிறதே, தலைவர்கள் தங்களை வாழ்வித்துக் கொள்வதற்காக தொண்டர்களை நடுரோட்டில் நிறுத்தி விடுவார்கள் என்ற கவலையும் அச்சமும் எனக்கு ஏற்பட்டது. அதனால் தான் நாங்கள் என்ன, நானும் மாண்பு அண்ணனுடைய மரியாதைக்குரிய அண்ணன் புகழேந்தி அவர்களும் கே சி பழனிசாமி அவர்களும் மூன்று பேருமாக சேர்ந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வே என்று போஸ்ட் அடித்து தமிழ்நாடு மட்டும் அதை ஒட்டின காரணம் என்ன என்றால், தொண்டர்களது மனநிலையை தலைவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று விரும்பி தனியாக ஒன்றை ஆரம்பித்தோம். அதை நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் எங்களுடைய உள்ள கிடக்கையை தொண்டர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று தெரியப்படுத்தினோம். ஆனால் இணைப்பதற்கான எந்த வாய்ப்பும் உருவாகவில்லை. ஒரு தொண்டர் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஆர் வி ரஞ்சித்குமார் என்ற ஒரு தொண்டர் சொன்னார், உங்கள் காலில் விழுந்து கேட்கிறேன், எங்கள் கட்சியில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு போன பிறகும் கூட இந்த கட்சியில் நாங்கள் சேர்க்கப்படவில்லை. அதில் என்ன பார்க்க வேண்டும் என்றால், புரட்சித் தலைவருடைய கொள்கைக்கு மாறாக, அவர் நடவடிக்கைகளுக்கு மாறாக, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய கொள்கைகளுக்கு மாறாக, விருப்பத்திற்கு மாறாக இந்த இயக்கம் சென்று கொண்டிருப்பதை எங்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. தொடர்ந்து பார்த்தோம், வாதாடினோம், போராடினோம், வலியுறுத்தினோம். அந்த இணைப்பிலே வெற்றி பெற முடியவில்லை என்கிற போது புரட்சித் தலைவர் புகழ்பாடுவதற்கு ஒரு இடம் வேண்டும், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய புகழை நீடித்து செய்வதற்கு எங்களுக்கு ஒரு இடம் வேண்டும். அதிலே தலைமையேற்று நடத்துவதற்கு ஒருவர் நல்லவராக, புரட்சித் தலைவருடைய குணாதிசயங்களை பெற்றவராக, புரட்சித் தலைவி அம்மாவைப் போல இருக்கின்றவராக யாரேனும் இருக்கின்றார்களா என்று நாங்கள் பார்த்ததில் இன்றைக்கு தளபதி Vijay அவர்கள் மக்களாலே ஏற்றுக்கொள்ளப்படுகிற தலைவராக, மக்கள் விரும்புகிற ஒரு தலைவராக, இன்றைக்கு ஒவ்வொரு இல்லத்திலும் பேசப்படுகிற ஒரு தலைவராக தளபதி இருப்பதை நான் பார்த்தேன். இனி புரட்சித் தலைவர் அடியொற்றி வந்தவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அடியொற்றி வந்தவர்கள், அந்த கொள்கையெல்லாம் நிலைப்பதற்கு நீடிப்பதற்கு இவர்தான் சரியான தலைமை என்ற முடிவோடு தான் இன்றைக்கு அவர் பக்கம் இணைந்திருக்கிறோம்.